வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு பெற்றே தீருவோம் என்று ஏற்று எழுச்சியோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே என் தங்கைகளே என் சகோதரிகளே அண்ணன்மார்கள் தாய்மார்கள் பெரியோர்கள் ஊடக நண்பர்கள் காவல்துறை நண்பர்கள் என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் படிவான வணக்கங்கள் இன்று விழுப்புரத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மக்கள் தரல் போராட்டம் காரணம் தமிழ்நாட்டிலே தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர்கள் அதைவிட இந்த வன்னிய சமுதாயம் என்று மிக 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 பின்தங்கிய சமுதாயமாக இருந்தும் இந்த சமுதாயத்தை முன்னேற்ற திமுக அரசு ஸ்டாலின் அவர்களுடைய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இதை கண்டித்து இங்கே நாங்கள் ஆர்ப்பாட்டம் முதல் கட்டமாக ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் இது முதல் கட்டம் என்றால் இப்பொழுது ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு வன்னியருடைய வாக்கு மட்டும் வேண்டும் ஆனால் வன்னியர்கள் முன்னேறக்கூடாது வன்னியர்கள் படிக்கக்கூடாது வேலைக்கு போகக்கூடாது சுயமரியாதையுடன் வாழக்கூடாது வாக்கு வங்கி ஓட் பேங்க் அதனால் தான் விழுப்புரத்திலே அதிலும் குறிப்பாக ஜூலை மாதம் இருபதாம் நாள் இன்று இதை நடத்தி கொண்டிருக்கின்றோம் காரணம் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு சிதறி கிடந்த வன்னியர் அமைப்புகளெல்லாம் ஒன்று திரட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜூலை இருபதாம் நாள் இன்று வன்னியர் சங்கத்தை நிறுவி மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தினார் மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த மாநாட்டினுடைய தீர்மானம் வன்னியர்களுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு அதே நிலையில் இருக்கின்ற பட்டியலின மக்களுக்கு இரண்டு விழுக்காடு கூடுதலாக இடஒதுக்கீடு வன்னியர்கள் போன்று இருக்கின்ற மற்ற சமூகங்களுக்கு அவரவர் மக்கள் தொகைக்கு ஏற்ப இடப்பங்கீடு என்று நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவர் ஐயா அவர்கள் மாநாட்டை நடத்தி தீர்மானத்தை போட்டார் நினைத்து பாருங்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக நம்முடைய கோரிக்கை இவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இடையில ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் நடத்தினார்கள் அதில் முதல் நாள் இருபத்தோர் தியாகிகள் நாம் இழந்தோம் அந்த இருபத்தோர் தியாகிகளில் பதினைந்து தியாகிகள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் இந்த மண்ணில்தான் அவர்கள் உயிர் நீத்தார்கள் அவர் ரத்தம் சிந்தினார்கள் அவர் உயிர் நீத்ததற்கு என்ன அர்த்தம் எதற்காக அவர் உயிர் நீத்தார்கள் நீங்கள் படிக்க வேண்டும் நீங்கள் வேலைக்கு செல்ல வேண்டும் கல்லு உடைச்சிட்டு இருக்கிறோம் கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிறோம் ரோடு போட்டுட்டு இருக்கிறோம் கொத்தனார் வேலை பண்ணிட்டு இருக்கிறோம் ஏன் நாங்கெல்லாம் படிக்க கூடாதா என் தம்பிங்க என் தங்கைகள் படிக்க கூடாதா என் தம்பிகள் என் தங்கைகள் வேலைக்கு போகக்கூடாதா சுயமரியலன் வாழக்கூடாதா இன்னும் உங்களுக்கு அடிமையா இருந்துட்டு இருக்கணுமா இதையெல்லாம் நாம் முறியடிப்போம் அதனால்தான் இந்த மண்ணிலே நாம் தொடர்ந்து போராட்டம் செய்து வருகின்றோம் ஸ்டாலின் அவர்களை உடனடியாக வன்னியர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடை வழங்குங்கள் என்ற சட்டத்தை கொண்டு வாருங்கள் உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் தீர்ப்பளித்து ஆயிரத்தி இருநூத்தி எட்டு நாட்கள் ஆகிறது அந்த உச்ச தீர்ப்பிலே தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர்களுக்கு நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுங்கள் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை தமிழ்நாட்டிலே இன்று வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தேவை கிடையாது இது நான் மட்டும் சொல்லவில்லை உச்சநீதிமன்ற தீர்ப்பு இதுக்கு மேல என்னையா வேணும் உனக்கு உச்ச தீர்ப்பிற்கு மேல உங்களுக்கு என்ன வேணும் உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லி என்ன ஒரு சாதிக்கு தனியாக ஒதுக்கீடு செய்யலாம் அடுத்தது தமிழ்நாடு அரசுக்கு வன்னியர்களுக்கு ஒதுக்கீடு கொடுக்க எல்லா அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச தீர்ப்பில் இருக்கிறது மூன்றாவது வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டில் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு மத்திய அரசு அனுமதி தேவை கிடையாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வேணும் ஒரு நல்ல அரசு நேர்மையான அரசு சமூக நீதி அக்கறை உள்ள அரசாக இருந்திருந்தால் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வந்து அடுத்த மாதத்தில் வன்னியர்களுக்கு ஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு கொடுத்திருப்பாங்க அப்படித்தானே ஒரு நல்ல அரசு சரி இந்த மக்கள் கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்க படிச்சு படிக்கணும் படிச்சு முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஆனால் அந்த எண்ணம் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு துளியும் கிடையாது ஒரு எள்ளளவும் கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தமே கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது சமூக நீதி விரோதிகள் துரோகிகள் திமுகவும் ஸ்டாலின் அவர்களும் புரிஞ்சுக்கணும் புரிஞ்சு களத்துல போய் இறங்கி சொல்லுங்க வீடு வீடா சொல்லணும் இந்த தேர்தல நம்ம யாருன்னு காமிக்கணும் காமிக்கணுமா அந்த கோபம் எனக்கு இருக்குது உங்களுக்கு இருக்கா அவ்வளவுதான் என் தம்பிங்க நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும் தம்பிங்க நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும் ஏன்னா எல்லாமே இருக்கு சட்டம் நம்ம பக்கத்துல இருக்கு தீர்ப்பு நம்ம பக்கத்துல இருக்கு தரவுகள் நம்ம பக்கத்துல இருக்கு எல்லாமே நம்ம பக்கத்தில் இருக்கு ஆனா மனசு ஸ்டாலினுக்கு கிடையாது மனசு கிடையாது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வழங்கிய பிறகு வேற கீழ் நீதிமன்றம் எதுவும் தடை பண்ண முடியாது இதுதான் சட்டம் ஆனால் அது எத்தனை முறை நானும் ஐயாவும் போய் பார்த்தோம் எத்தனை முறை பேசணும் ஒவ்வொரு முறையும் நிச்சயமா நான் செய்யறேன் நிச்சயமா நான் செய்யறேன் பொய்ய சொன்ன ஸ்டாலின் அவர்களே இந்த தேர்தலை நாங்க பாத்துட்டு போறோம் பார்க்க தான் போறோம் நம்ம நான் என்னையா கேட்டோம் இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கேட்டையா வேலை கேட்ட ஐயா அது உன்னுடைய கடமை தானையா சட்டத்தில் இடம் இல்ல அதுக்கு கணக்கெடுப்பு நடத்தணும் என்ன கணக்கெடுப்பு நடத்தணும் யார ஏமாத்துறீங்க ஏன் அந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாதா ரெண்டு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும் ஒண்ணு உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல எங்கேயுமே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க கணக்கெடுப்பு நடத்தணும் எங்கேயுமே சேகரித்து இரண்டாவது கணக்கெடுப்பு நடத்த எங்கேயுமே தடை கொடுக்கல ஸ்டாலின் அவர்களுக்கு முழு அதிகாரம் இருக்கு தெலுங்கானாவில் நடத்தி முடிச்சுட்டாங்க ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க கர்நாடகாவில் இரண்டாவது முறையாக இந்த பத்து ஆண்டுகளில் கர்நாடகாவில் இரண்டாவது முறை நடத்திட்டு இருக்காங்க கணக்கெடுப்பு பீகார்ல நடத்தி முடிச்சுட்டாங்க ஒரிசால ஆனால் நமக்கு ஸ்டாலினுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா அது வேற ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சர் அவர்களே இந்திய புள்ளியல் விவரம் சேகரிப்பு சட்டத்தின்படி இரண்டாயிரத்தி எட்டு சட்டத்தின்படி பஞ்சாயத்து தலைவருக்கு அவர் பஞ்சாயத்திலே கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது இந்த அடிப்படையை தெரிந்து கொள்ளுங்கள் ஸ்டாலின் அவர்களே ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு இந்தியன் படி அவருடைய பஞ்சாயத்திலே சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது உங்களுக்கு கிடையாதா உங்களுக்கு கிடையாதா எவ்வளவு காலமையா கர்நாடகாவிலே முதலமைச்சர் சித்தராமையா இரண்டு முறை கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டு இருக்கார் இதே சட்டத்தின் கீழ் தான் தெலுங்கானாவிலே ரேவந்த் ரெட்டி அவர்கள் கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சுக்கார் இதே சட்டத்தின் கீழ் தான் பீகாரில நிதிஷ்குமார் முதலமைச்சர் கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டார் இதே சட்டத்தின் கீழ் தான் ஆந்திராவும் ஒரிசா நடத்திட்டு இருக்கிறாங்க ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா இது யாரா நம்புற மாதிரி இருக்கா நம்புவீங்களா இந்த செய்தியை எல்லா கிராமத்துக்கும் எடுத்துட்டு போங்க எல்லா கிராமத்துக்கும் எடுத்துட்டு போங்க வேணுமே இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று அந்த ஆணவம் மனதில் ஆணவம் இந்த மக்கள் எல்லாம் முன்னேற கூடாது ஓட்டு மட்டும்தான் போடணும் அந்த ஆணவத்துடன் ஸ்டாலின் அவர்களுக்கு வருகின்ற காலம் நிச்சயமா பதில் மட்டும் கிடையாது உறுதியாக நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வன்னியர்களுக்கு எதிரானது திமுக வன்னியர் எதிரி திமுக ஸ்டாலின் ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போகக்கூடாது வருகின்ற தேர்தலில் போகக்கூடாது படிக்கக்கூடாது நம்ம வேலைக்கு போகக்கூடாது ஆணவத்துடன் இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் இந்த தேர்தலில் நாம் மிகப்பெரிய ஒரு பாடத்தை நாம் புகட்டுவோம் தயாராகுங்கள் என் தம்பிகளும் என் தங்கைகளும் இது முக்கியமானது முக்கியமானது இதற்கு முன்பே அதிமுக ஆட்சியில இதுல ஐயாவும் நாமும் என்னென்ன இதுல செஞ்சிருக்கிறோம் இது கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் அவ்வளவுதான் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் சமுதாயத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இன்னும் நினைச்சு பாருங்க நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் அவர் சத்தியாகிரக போராட்டம் தென்னாப்பிரிக்காவிலே அவர் தொடங்கினார் நடத்தினார் இந்தியாவுக்கு எப்ப திரும்ப வந்தார் காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் வந்தார் காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தான் அன்றைய காங்கிரஸ் கட்சி தலைவரானார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் தான் இந்தியாவுக்கு வந்து நமக்கு நாற்பத்தி ஏழுல விடுதலை கிடைக்கிறது இன்னும் போனால் காந்தி அவர்கள் இந்தியாவுக்கு வந்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகளில் இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது ஆனால் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடியும் இன்னும் நமக்கு விடுதலை கிடைக்கவில்லை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் இந்தியாவுக்கே சூதரம் கிடைத்த கொடுத்த காந்தி அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் அவர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கின்றார்கள் நமக்கு விடுதலைக்காக நமக்கு இன்னும் கிடைக்கவில்லை நாம அடிமையாக இப்படியே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆட்சியாளர்களுக்கு குறிப்பாக திமுகவுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் இன்னொன்னு நான் சொல்றேன் இன்னைக்கு திமுக மொத்தம் நூத்தி முப்பத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக சின்னத்தில் நின்றவர்கள் அதுல எத்தனை பேர் தெரியுமா வன்னியர்கள் இருபத்தி மூன்று பேர் இருபத்தி மூன்று பேர் திமுகவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வன்னியர்கள் ஐந்து பேர் மக்களவை உறுப்பினர்கள் பேர் நான் இவங்களுக்கு எந்த உணர்வாவது இருக்குதா இவங்களுக்கு உள்ள ஓடுற ரத்தம் என்ன ரத்தம் என்ன ரத்தம் இல்ல நீ சொல்லத்துல என்னால கேட்க முடியல அப்படிலாம் வேண்டாம் நான் கேக்குறேன் சரி இவங்களுக்கு எப்படி எம்எல்ஏ ஆனாங்க எம்பி ஆனாங்க இவங்க திறமையாலையா ஒரு சிலர் அதுல ஒரு சிலர் கொஞ்சம் திறமசாலிகள் தான் அதுல நான் மாற்று கருத்து இல்ல ஆனால் மற்றவர்கள் எல்லாம் எப்படி எம்எல்ஏ ஆனாங்க எம்பி ஆனாங்க அவங்க ஜாதி வச்சுதான் அத வச்சுதான் எம்எல்ஏ ஆனாங்க எம்பி ஆனாங்க இல்ல இவங்க அப்படியே பயங்கர திறமசாலியா இல்ல பெரிய இந்த இருபத்தி எட்டு பேரும் அதுல நாலு அமைச்சர்கள் இருக்கிறாங்க என்னைக்கையாவது ஒரு நாளாவது இந்த இருபத்தி எட்டு பேரு இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் ஐந்து எம்பிக்கள் நான்கு அமைச்சர்கள் என்னைக்கையாவது ஒரு நாள் அவங்க முதலமைச்சரை பார்த்து ஐயா எங்க சமுதாயம் மோசமா இருக்கு ஐயா எங்க சமுதாயத்துக்கு இந்த பிள்ளைங்க படிக்க முடியல ஐயா படிக்க முடியாத காரணத்தால் அவங்க வேலைக்கு போக முடியல ஐயா வேலைக்கு போக முடியாத காரணத்தால் அவங்க எந்த குடி போதை அப்படி அந்த இந்த அடிமையாக்கி எல்லாம் ஐயா இருக்கிறாங்க இந்த சமுதாயத்தை எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா இந்த சமுதாயத்துக்கு எப்படியாவது கொஞ்சம் இடஒதுக்கீடு கொடுங்க ஐயா யாராவது திமுக எம்எல்ஏவோ எம்பிஓ யாராவது ஒருத்தர் பேசுற திராணி இருக்கா உங்களுக்குலாம் பேசிருக்கீங்களா முதலமைச்சருக்கு பேசிருக்கீங்களா உங்களுக்கு தைரியம் இருக்கா திராணி நான்கு அமைச்சர்கள் வேற அதில் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஆறு பட்டியலின சமுதாய மக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாற்பத்தி நான்கு பட்டியலின மக்கள் இரண்டு பழங்குடி மக்கள் நாற்பத்தி ஆறு பேர் அவங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்க காரணத்தால் தான் அவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் சட்டமன்றத்தில் அதில் முப்பத்தி எட்டு பேர் நான் சொல்றது திமுக அதிமுக பாமக காங்கிரஸ் இந்த முப்பத்தி எட்டு பேரும் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சட்டமன்ற வாசலில் உட்கார்ந்து வன்னீர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாதான் நாங்க உள்ள போவோம் சொல்ல முடியுமா சொல்லுவாங்களா சொல்லுவாங்களா சொல்ல வைக்கணும் நீங்க நீங்க சொல்ல வைக்கணும் உங்க தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக பாருங்க அழுத்தம் கொடுங்க இருக்கிற நான் படிக்கணும் நான் வேலைக்கு போகணும் வாழணும் அந்த கோபத்தை நீங்க வெளிப்படுத்துங்க நம்ம கட்சியில் அது செஞ்சிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு முறையும் செய்யறாங்க ஆனா மத்த கட்சியில் உள்ள வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அவங்க செய்ய வைங்க நீங்க வைப்பீங்களா நீங்க நினைச்சா நிச்சயமா நடக்கும் அது நடக்கும் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான் கடந்த ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நமக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தார்கள் வன்னியர்களுக்கு ஆனாலும் அது எப்படி கிடைத்தது என்று அது எத்தனை முறை அவர்களை சந்தித்து எத்தனை போராட்டம் நடத்தி எவ்வளவு அழுத்தம் கொடுத்து அதை செய்தோம் என்று நமக்கு தெரிகிறது மற்றவர்களுக்கு தெரியவில்லை எவ்வளவு கால கோரிக்கை அதுல நான் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா நான் கொஞ்சம் படிக்கிறேன் அதாவது பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடந்த மக்களவை தேர்தலுக்கு முன்பு அதிமுகவுடன் கூட்டணி சென்றோம் அப்பொழுது பத்து நிபந்தனைகளில் அதில் முக்கியமான நிபந்தனை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் சமூக நீதி வழங்க வேண்டும் வந்தியர்களுக்கு தனி ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று முக்கியமான நிபந்தனை அதன் பிறகு ஒன்று ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லத்திலே மருத்துவர் ஐயா நாங்கள் ஒரு குழுவாப்பை சந்திச்சோம் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று வன்னியர் சங்க கூட்டு பொதுக்குழு கூட்டம் இணையவழியை நடத்தி அதில் இடஒதுக்கீடு கோரி பல போராட்டங்களை நடத்த வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி சென்னையிலே தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் முன் என் தலைமையிலே மாபெரும் போராட்டத்தை நாம் நடத்தினோம் அந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க போராட்டம் முடிந்தவுடன் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை அழைத்து குழுவாக அழைத்து பேசி நிச்சயமாக நாங்கள் செய்கின்றோம் என்று உறுதி கொடுத்தார் அடுத்தது டிசம்பர் ஒன்றாம் நாள் தொடங்கிய போராட்டம் டிசம்பர் நான்காம் தேதி வரை தொடர்ந்தது நான்கு நாட்கள் போராட்டம் டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் நாள் தமிழகத்தின் மூத்த அமைச்சர்கள் இருவர் தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று மருத்துவர் ஐயாவர்களை சந்தித்து வன்னியர் இடஒதுக்கீடு பற்றி பேசினார்கள் டிசம்பர் பதினாலாம் நாள் திங்கட்கிழமை தமிழ்நாடு முழுவதும் பதினாறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு வருவாய் கிராமங்கள் நிர்வாகிக்கும் பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தோரு கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்திற்கு முன்பு மாபெரும் மக்கள் திறன் போராட்டம் நடத்தி வன்னியர் இடஒதுக்கீடு கோரி மனு அளிக்கப்பட்டது அதன் பிறகு வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தின் மூன்றாம் கட்டமாக டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை ஐநூத்தி இருபத்தி எட்டு பேரூராட்சிகள் முன் போராட்டம் நடத்தினோம் அடுத்தது டிசம்பர் முப்பதாம் நாள் ஊராட்சி ஒன்றியங்களில் வட்டார வளர்ச்சி அலுவலர் அலுவலகம் முன் மக்கள் தரல் போராட்டம் நடத்தப்பட்டது அதன் பிறகு எட்டாம் தேதி ஒரு குழுவாக பாட்டாளி மீது நிர்வாகிகள் முதலமைச்சரை சந்தித்தார்கள் அதன் பிறகு ஜனவரி பதினொன்றாம் நாள் அண்ணா திமுக அமைச்சர்கள் ஐயாவை சந்தித்து நிச்சயமாக நாங்கள் இடஒதுக்கீடு குறுக்கின்றோம் என்று சொன்னார்கள் அதன் பிறகு டிசம்பர் பிப்ரவரி மூன்றாம் தேதி வன்னியர் விரோதிகள் குழு தமிழக அரசுடன் பாமக குழு பேச்சு நடத்தியது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் நாள் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழக சட்டப்பேரவையில் சட்டம் நிறைவேற்றப்பட்டது இதெல்லாம் அப்போ அவ்வளோ செய்த பிறகுதான் அப்பொழுது அன்றைய அரசு பத்து புள்ளி ஐந்து எனக்கு அந்த பத்து புள்ளி ஐந்து உடந்த கிடையாது என்ன காரணம் தெரியுமா தமிழ்நாட்டிலே வன்னியர்கள் சமுதாயம் சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி தெரியுமா பங்களிப்பு தமிழ்நாட்டில பதினெட்டு விழுக்காடு பட்டியலின மக்கள் மூன்றுமே சேர்ந்தால்தான் இருபது விழுக்காடு ஆனால் ஒரே சமுதாயம் தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர்கள் பதினெட்டு விழுக்காடு வன்னியர்களுக்கு பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு வேணும் பத்து புள்ளி ஐந்து எல்லாம் முதல் கட்டம் வேற வழி இல்லாம அன்னைக்கு அந்த அழுத்தத்தில் வழி இல்லாம ஏத்துக்கிட்டோம் அதற்கு தான் நம்ம சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் தான் அப்போ எந்தெந்த சமுதாயம் எந்த அளவில் இருக்கிறாங்கன்னு தெரியும் ஆனால் அவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு அந்த பத்து புள்ளி ஐந்து வாங்கி பிறகு திமுக ஆட்சி வந்தவுடன் அது சரியான முறையில நீதிமன்றத்திலே வழக்கு ஆடாத காரணத்தால் தான் நீதிமன்றம் அந்த இட தள்ளுபடி செய்து ரத்து செய்தது அதன் பிறகு தான் நாம் உச்சநீதிமன்றத்துக்கு நாம் சென்றோம் ஆனால் அந்த இட தள்ளு செய்வதற்கு தள்ளுபடி செய்வதற்கு முன்பாக வண்டிகளுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் அது ஒரு வருஷம் நமக்கு கிடைச்சது கிடைச்சதா இல்லையா இன்னைக்கு அது தொடர்ந்து நடந்திருந்தால் இன்று வரை எவ்வளவு எவ்வளவு பேர் தெரியுமா கிடைச்சிருக்கோ மூவாயிரத்தி எட்நூறு பேருக்கு எம்பிபிஎஸ் கிடைச்சிருக்கும் வண்டியர்களில் இன்னைக்கு எட்நூறு பேருக்கு மருத்துவ பட்ட மேற்படிப்பு கிடைச்சிருக்கும் ஆறாயிரம் பேருக்கு என்ஜினியரிங் கிடைச்சிருக்கும் ஆறாயிரம் பேருக்கு அரசு வேலைகளில் இடம் கிடைச்சிருக்கும் ஆறாயிரம் பேருக்கு கிடைச்சிருக்கிறோம் எண்பதாயிரம் பேருக்கு எல்லா ஆர்ட்ஸ் காலேஜ் சயின்ஸ் காலேஜில் கிடைச்சிருக்கோம் இப்படி சரி சார் இப்படி இவ்வளோ நமக்கு இழப்பு காரணம் யாரு யார் காரணம் ஸ்டாலின் அவர்களும் திமுக அவர்களும் காரணம் நாலு நாளும் திமுக இது அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களையும் திமுகவையும் எத்தனை முறை பார்த்தோம் இந்த இடஒதுக்கீடுக்காக எவ்வளவு முறை போராடணும் நேர்ல பார்த்தோம் ஐயா கடிதம் கொடுத்தது குழுவை பார்த்தோம் டிஎன்பிசி சேர்மனை பார்த்தது அதிகாரிகளை பார்த்தது எல்லாம் இவ்வளவு இருக்கு இவ்வளவு பக்க பக்கமா இருக்கு இன்னைக்கு நேரம் கிடையாது படிக்கிறதுக்கு ஏன்னா இதெல்லாம் வயிறு எரியுது எனக்கு இவ்வளவு பார்த்து இவ்வளவு செய்யுது ஒவ்வொரு முறையும் ஸ்டாலின் அவர்களை பார்க்கின்ற பொழுது நிச்சயமா நான் செய்யறேங்க நிச்சயமா நான் இடஒதுக்கீடு தனியா நான் கொடுக்கிறேன் ஒரு முறை ஸ்டாலின் அவர்கள் என்ன பார்த்து சொன்னார் ஏங்க இதுக்காக நான் தனியாக அசெம்பிளி நடத்தி ஸ்பெஷல் செஷன் வச்சு நான் இடஒதுக்கீடு கொடுக்கிற வன்னியர்களுக்கு சொன்னார் அப்போ இவ்வளவு சொன்னியும் கடைசியில எதுக்கு சொன்னார் தெரியுமா நம்மளை ஏமாத்தி நீங்க எல்லாம் போராட்டம் பண்ணாதீங்க நான் எப்படியாவது கொடுக்குறேன்னு சொல்லி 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 பட்ட நாமத்தை போட்டாரு ஸ்டாலின் அவர் அன்னைக்கே சொன்னோம் ஐயா கிட்ட ஐயா இவங்களை நம்பாதீங்க இவங்க ஏமாத்துவாங்கன்னு இல்ல இல்ல நிச்சயமா கொடுத்துடுவாரு ஸ்டாலின் கொடுத்துடுவாரு நம்பிக்கையோடு இருந்தார் ஆனா ஆஸ் யூஷுவல் ஸ்டாலின் ஏமாத்தி பட்ட நாமம் போட்டு நம் சமுதாயத்தை ஏமாற்றி தமிழ்நாடு வளர்ச்சியை கெடுத்து விட்டார் தமிழ்நாடு வளர்ச்சி தமிழ்நாட்டிலே பதினெட்டு விழுக்காடு மக்கள் வளர்ந்தால் தமிழ்நாடு வளரும் தமிழ்நாடு முன்னேறும் இது சாதாரண கணக்கு அடிப்படை கணக்கு இந்த அடிப்படை தெரியாத நம்முடைய முதலமைச்சர் அவருக்கு கவலை கிடையாது அதனால் இதையெல்லாம் நீங்கள் உங்கள் மனதிலே ஏற்றி வையுங்கள் இதற்கு பிறகும் ஸ்டாலின் அவர்கள் வன்னிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்துக்கு தயாரா நீங்க தயாரா அடுத்த கட்ட போராட்டம் என்ன பண்ணலாம் அடுத்தது சிறை நிரப்பும் போராட்டம் சிறை நிரப்பும் போராட்டம் ஆனா ஜனநாயக வழியில சிறை நிரப்பும் போராட்டம் ஏன்னா உங்கள பத்தி தெரியும் எனக்கு உங்களை பத்தி தெரியும் அதன் பிறகும் கொடுக்கலன்னா அப்புறம் நமக்கு தெரிஞ்சது என்ன சாலை மறியல்